தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆனி 18, 02-07-2024 செவ்வாய்க்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை ஏகாதசி திதி காலை 9:25 வரை, அதன் பின்னர் துவாதசி திதி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் காலை 6:31 வரை, அதன் பின்னர் கார்த்திகை நட்சத்திரம் மறுநாள் விடியற் காலை 5:32 வரை, அதன் பின்னர் ரோகிணி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் மறுநாள் விடியற் காலை 5:32 வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் திருதி 16 நாளிகை 39 வினாளிகை, கரணம் பாலவம் 8 நாளிகை 38 வினாளிகை, கௌளவம் 36 நாளிகை 31 வினாளிகை, அகஸ் 31 நாளிகை 32 வினாளிகை, தியாஜியம் 30 நாளிகை 11 வினாளிகை, சிரார்த்த திதி தேய்பிறை துவாதசி திதி, யோகினி மேற்கு வடமேற்கு, நேத்திரம் 1, ஜீவன் அரை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு 2 நாளிகை 34 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5:57, சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரம் நடைமுறையில் உள்ளதால் முருகப்பெருமான் வழிபாடு மற்றும் கார்த்திகை விரதம் இருத்தல் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், மகிழ்ச்சி கூடும், சுபம் என்று சொல்லும் அளவிற்கு அனுகூலம் தரும் நாள். சுகம் கூடும், பணப்புழக்கம் உண்டு. ரிஷபம், அறிவார்ந்த செயல்கள் புரிவீர்கள், தர்ம செயல்கள் உண்டு, நற்செயல்களும் புரிவீர்கள். மிதுனம், தன லாபம் கூடும், காரிய வெற்றி உண்டு, சுகம் கூடும். கடகம், மனோதிடம் உடையவராக காணப்படுவீர்கள், உடல் ஆரோக்கியம் கூடும், லாபம் அதிகரிக்கும், பெரியோர்கள் ஆதரவும் உண்டு. சிம்மம், குடும்ப ஆதரவு, சுப செலவுகள், அனுகூலம் அதிகம். கன்னி, இன்றைய தினம் பகல் 12:16 வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இன்று பிற்பகல் அனுகூலம் தரும் நாளாக இருக்கும். துலாம், இன்றைய தினம் பகல் 12 மணி 16 நிமிடங்கள் முதல் சந்திராஷ்டமம் உள்ளதால் இன்றைய தினம் காலை முதலே வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். விருச்சிகம். பெரியோர்கள் ஆதரவு உண்டு. சுப செலவுகள் உண்டு. காரிய ஜெயமும் உண்டு. தனுசு. புகழ் கூடும். அரசியல் வழி அனுகூலமும் உண்டு. தன லாபமும் உண்டு. மகரம். முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் கூடும். பெண்களால் அனுகூலம் உடைய நாள். கும்பம். காரிய ஜெயம் உண்டு. முயற்சிகள் வெற்றி பெறும். நன்மைகள் அதிகம் நடைபெறும் நாள். மீனம். குடும்ப மகிழ்ச்சி கூடும். குடும்ப ஆதரவும் வெளிநபர்கள் ஆதரவும் உண்டு. புகழ் கூடும்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை. பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.